ஹாய் ஹலோ வாங்க மக்களே. இப்போ நான் உங்களை எங்கே கூட்டிகிட்டு போகிறேங்கன்னா, இங்கே பாருங்கள், கற்றாழை. இன்றைக்கி ஒரு கற்றாழை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதனால் ஒரு கற்றாழையை அறுத்து எடுத்துக்கலாம், சரிங்களா? கற்றாழையோட பலன்கள் பயன்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. இன்றைக்கி நம்ம ஒரு கத்தாழையை பார்த்தீங்களா, ஒரு கத்தாழை அறுத்து எடுத்துட்டோம். இந்த கத்தாழை இன்றைக்கி நாம் சாப்பிட போகிறோம் சுத்தம் பண்ணி. அந்த கத்தாழை வந்து நான் அறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஜெல்லு மாதிரி ஒழுகுது பார்த்தீங்களா? இதை வந்து இந்த முள், இந்த ரெண்டு சைடு இருக்கிற முள், இந்த தோல் எல்லாம் சீவிட்டு உள்ளே இருக்கிற அந்த அல்வா மாதிரி ஒரு வெள்ளை பாகம் இருக்குது, அதை எடுத்துக்கணும். அதை எடுத்துட்டு ஏழு தடவை தண்ணியில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஏழு தடவை கழுவிட்டு வரணும். இப்போ பார்த்திங்கன்னா கத்தாழையை அறுத்துட்டு அதை தோலெல்லாம் நீக்கிட்டு ஏழு முறை கரு கழுவி இதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். சின்ன சின்ன பீசஸாக ஏழு முறை கழுவும் போது உங்களுக்கு வந்து அந்த கசப்பு போயிடும். லைட்டாக கசப்பு இருக்குது, ஒரு நுங்கு மாதிரி இருக்குது, வாயில் போட்டால் அப்படியே வழுக்கிட்டு போய் விழுகு. ஆனால் இதனோட நன்மைகள் வந்து ரொம்ப ரொம்ப ஏராளம். ரொம்ப குளிர்ச்சியானது இது. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல், மாதவிடாய் கோளாறு, இந்த மாதிரி எல்லாத்தையுமே சரி செய்யும். வயிற்றுப்புண்ணு, யூரின் போகும்போது எரிச்சல், உடல் சூடு, பைல்ஸு, அல்சர், கண் எரிச்சல், சரும பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நல்லாகும். ஏகப்பட்ட நன்மைகளை கொண்ட தாவரம் தான் இது. இது வந்து நம்ம கழுவி இந்த மாதிரி கழுவி வெறும் வயிற்றுல ஜூஸாக குடிக்கலாம், அல்லது சும்மா அப்படியே எடுத்து நம்ம மென்று கூட சாப்பிடலாம். இதனோட மருத்துவ பயன்கள் ஏராளம். யூஸ் பண்ணி பாருங்கள் மக்களே. பார்த்திங்கன்னா நான் சாப்பிட பாருங்க, லைட்டாக கசப்பு தான் இருக்குது, ரொம்ப கசப்பு இருக்காது. நம்ம ஏழு முறை கழுவும் போது அதில் இருக்கிற ஜெல்லு, அந்த வடுவடுப்பு எல்லாமே போயிடும். ரொம்ப ரொம்ப நல்லது. தயிரோடு சேர்த்து அடிச்சும் கூட குடிக்கலாம். வெந்தயத்தோடு கலந்து அதையே ஒரு இது பண்ணி குடிக்கலாம். அது முடி கொட்டுறதுக்கு நல்லது. நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, பாய்.